வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்கமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனையாக அருட்தந்தையின் பதில்கள் என்ற புத்தகத்திலிருந்து அன்பர் ஒருவரது கேள்வியும் அருட்தந்தை அவர்கள் அவருக்கு வழங்கிய பதிலும் அதைத் தொடர்ந்து நமது சிந்தனையும் பார்க்கலாம். கேள்வி: சுவாமிஜி, மனிதகுலம் சிறப்பாக வாழ வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறார். உலக அமைதி வேண்டி சமுதாய பணியை வாழ்நாள் முழுவதும் செய்து அதே எண்ணத்துடன் உயிரை விடுகிறார். அவருடைய உயிரின் நிலை என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு அருட்தந்தை அவர்களுடைய பதில் சுருக்கமாக இருக்குது. இது போன்ற சமயங்களில் இந்த எண்ணமானது அவர்களுடைய ஜீவகாந்தத்தில் பதிந்திருக்கும். ஆனால் அது ஒரு உயர்ந்த ஆன்மாவாக இருப்பதால் உலகத்தில் அதே போன்ற ஒத்த உயர்ந்த கருத்துடைய மனிதரோட இணைந்து தன்னோட நோக்கத்தை தொடர்ந்து நிறைவேற்றி கொள்ளக்கூடிய செயல்களை ஆற்றும் அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் சொல்லியிருக்காங்க. எப்போவுமே நமக்கு இந்த உடல், ஆன்மா இதெல்லாம் பற்றின சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பகவத்கீதையிலேயே இது பற்றின நிறைய சந்தேகங்களை அர்ஜுனன் கேள்வி கேட்க கிருஷ்ண பரமாத்மா பதில் சொன்னது மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். ஒரு இரண்டு கேள்வி இது பற்றி அர்ஜுனன் கேட்குறாரு. உடல் என்றால் என்ன, ஆன்மா என்றால் என்ன அப்படிங்கிறது முதல் கேள்வியாக இருக்குது. இதுக்கு கிருஷ்ணர் சொன்ன பதிலை நாம் இப்போ பார்க்கலாம். அதாவது நம்முடைய உடலை மறைக்கிறதுக்கு பலவிதமான ஆடைகளை நாம் உடுத்துகிறோம். அந்த ஆடைகளுக்குள்ளே நம்மோட உடல் இருக்குது. அதே போல் நமது உடலுக்குள்ளே ஆன்மா இருக்குது. எப்படி ஆடைகள் தீர்ந்து விடும்போது நாம் வெவ்வேறு ஆடைகளை உடுத்துகிறோமோ அதே போல் உடல் அழியும் போது ஆன்மா வேறொரு உடலில் புகுந்துக்கிடும். உடல் அழியும் போது ஆன்மா கவலைப்படுறது கிடையாது. ஆன்மா புது புது உடல்களில் மாறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார்.
அர்ஜுனர் மற்றொரு கேள்வி கேட்குறாரு. கிருஷ்ணா, மனிதன் பழைய துணிகளை கழற்றிட்டு புது புது துணி உடுத்தும் போது அது அவனுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதே போல் ஆன்மா பழைய உடலை விட்டு புதிய உடலுக்குள்ளே சேரும்போது மனுஷனுக்கு துன்பமாக தானே தெரியுது அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு பரமாத்மா பதில் சொல்கிறாரு. பழைய உடலை விடுதலும் புதிய உடலை சேர்றதும் சாதாரண மனுஷனுக்கு வேண்டுமானால் துன்பமாக இருக்கலாம். ஆன்மாவின் தத்துவம் புரிந்தவர்களுக்கும் ஞானிகளுக்கும் இதனால் வருத்தம் ஏற்படாது. உதாரணமாக ஒரு குழந்தை இருக்குது. குழந்தைக்கு அதோட தாய் அடிக்கடி உடை மாற்றி விடுறாங்க. உடை மாற்றி விடும்போது குழந்தை அழத்தான் செய்யும். அது பற்றி நம்முடைய குழந்தை உடை மாற்றும் போது அழுகுதே அப்படின்னு அந்த தாய் கவலைப்படுறது கிடையாது. அதுபோல் கடவுள் நமது ஆன்மாவை புதிய உடலில் புகுத்தும் போது கடவுள் கவலைப்படுவது கிடையாது. எல்லா உயிர்களும் இருக்கிறது ஒரே ஆன்மாதான். உடல்கள் வேறுபட்டிருப்பதால் அவை வெவ்வேறு தோற்றமாக நமக்கு தெரியுது. ஆன்மாவுக்கு தோற்றமும் இல்லை, முடிவும் இல்லை. அதனால் இது பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு பரமாத்மா அர்ஜுனருக்கு பதில் சொல்கிறது மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த ஆன்மா வேறொரு உடலில் மாறிக்கொள்கிறது அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் சொல்வது போல் ஒத்த கருத்துடையவங்களோட சேர்ந்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அவர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு விஷயம் நடந்ததை நாம் பார்த்துருக்கோம். அதாவது வேதாத்திரியார் அருட்தந்தை அவர்களுடைய 42வது வயதில் ஒரு பௌர்ணமி நாளில் அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம் வள்ளலார் சம்மந்தப்பட்டது. அது நம்ம அனைவரும் படித்தும் கேட்டும் பேராசிரியர்கள் பலர் சொல்ல கேட்டும் நாம் தெரிஞ்சிருக்கோம். இதில் பார்த்தோன்னா ஒரு நாள் 42வது வயதில் அவர் தெரு திண்ணையில் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது நடு இரவு 12:30 மணிக்கு திண்ணையில் கால் பாகம் நிலவு ஒளி படர்ந்திருந்ததாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவருடைய வலது பக்கம் 2 அடி தூரத்தில் அருட்ஜோதி ராமலிங்க வள்ளலார் அவருடைய காட்சி, அதாவது சுத்தமான வெள்ளை ஆடையில் தலையில் அதே வெள்ளை துணியால் மூடின நிலையில் அமர்ந்திருந்தார். அதை பார்த்த உடனே அருட்தந்தை அவர்களுக்கு ஒரே படபடப்பு ஏற்பட்டு அவருக்கு வணக்கம் செய்யக்கூடிய நோக்கத்தில் எழுந்து சொல்கிறாங்க. அப்போது வள்ளலார் சொல்கிறாங்க, நான் உன்னோட 10 ஆண்டு காலம் இருக்க போகிறேனப்பா, இதை இப்போ யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொன்ன வார்த்தைகளை அருட்தந்தை அவர்கள் தெளிவாக கேட்குறாங்க. அந்த உருவத்தையும் பார்க்குறாங்க, அந்த அருள் பாலித்த அவருடைய உரையும் கேட்குறாங்க. உடனே அந்த காட்சி மறைஞ்சிடுச்சு. உடம்பெல்லாம் புல்லரிச்சது. மகிழ்ச்சியை தாங்க முடியலை. மனைவியை எழுப்பி சொல்லலான்னா யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு அவர் ஆணை போட்டிருக்கிறாரு.
அப்போ இந்த வள்ளலார் வந்த அந்த காட்சி நினைவுக்கு அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்தது. அன்று முதல் 10 ஆண்டுகள் வரைய இவர் எழுதின கட்டுரைகள், கவிதைகள் எல்லாமே வள்ளலார் அவர்களுடைய ஆன்மா அவருடைய உடலில் இருந்ததால் ஒரே தத்துவமயமாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ராமலிங்க வள்ளலார் தன்னுடைய சொந்த உடல் மூலம் முடிக்காமல் விட்டு வைத்த செயல்களை எல்லாம் என்னுடைய எளிய உடலை ஆட்கொண்டு முடித்தார் அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் சொல்கிறாங்க. இதை ஒரு நல்லதொரு கவியாகவும் அவர் எழுதி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது, என்று என்னை ராமலிங்க வள்ளல் பெருமானார் எதிர் நின்று காட்சி தந்து அருளை பொழிந்தாரோ அன்று முதல் உடல் உயிரோடு அறிவை அருட்பணிக்கே அர்ப்பணித்து விட்டேன். என் வினை தூய்மையாச்சு. இன்று எந்தன் மனநிலையோ வள்ளல் பெருமானார் எந்த செயல் செய்யென்று உணர்த்துவாரோ அதுவே நன்று என கொண்டவற்றை நான் முடிக்கும் பேற்றால் நல்லறிஞர் பலர் எனக்கு நட்பை அளிக்கின்றார் அப்படின்னு அந்த கவியிலையும் அருட்தந்தை அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அப்போது வள்ளலார் அவர்களே அருட்தந்தை அவர்களை அவர்களுடைய உடலில் கலந்து இந்த உலகத்திற்கு தேவையான பல தத்துவ விளக்கங்களை சொன்னதாக நாம் கேள்விப்படுறோம். அப்போ ஒரு நல்ல ஆன்மாவானது அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். அவங்க உயிர் விட்டதுக்கு அப்புறம் அந்த ஆன்மா அந்த உடலை பிரிந்ததுக்கு அப்புறம் அவர்களுடைய ஒத்த குணத்தை உடைய மற்றொரு உடலையோ மற்றொரு ஆன்மாவையோ போய் சேர்ந்து தான் என்ன காரியத்தை நடத்தி கொள்ளாமல் வாழ்க்கையை முடித்து கொண்டதோ அந்த காரியத்தை அந்த புதிதாக சேர்ந்த உடலை கொண்டு நடத்துவதற்கு அந்த ஆன்மா முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும், அது செயலுக்கும் செய்து கொண்டிருக்கும், செயலுக்கும் வந்திருக்கும் அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் இதில் தெளிவாக சொல்கிறாங்க. அந்த வகையில் சாமிஜி அவர்கள் ஒரு மிகச்சிறந்த மகானாகவும் ஒரு தத்துவ ஞானியாகவும் இந்த உலகத்திற்கே அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்ற மிக சிறந்ததொரு உயர்ந்ததொரு கொள்கையை அவங்க வச்சிருந்ததால் அவர்களுடைய சிந்தனை மட்டுமல்லாது அருட்தந்தை அவர்களுடைய செயல்பாடும் உலக அமைதி என்ற உயர்ந்த சிந்தனையிலேயே இருந்ததாலேயும் அவர்களுடைய செயல்பாடும் அதை நோக்கிய இருந்ததாலேயும் அவர் ஒரு சிறந்த மகானாக இருந்திருக்கிறார். அதனால தான் வள்ளல் பெருமகனார் இவர்தான் நம்முடைய சிந்தனைகளை இந்த உலகிற்கு எடுத்து சொல்ல வல்லவர் என்று நினைத்திருக்கலாம். அந்த வகையில் அவர் இந்த ஆன்மாவுடன் இணைந்து இந்த உடலை கொண்டு பல தத்துவ விளக்கங்களை சொன்னதாகவும் அருட்தந்தை அவர்கள் கவிகளாக எழுதியதாகவும் நாம் படிச்சிருக்கோம்.
பல முறை சத்சங்கங்கள்லையும் நாம் இதை கேட்டு வந்திருக்கோம். அப்போது அருட்தந்தை அவர்கள் இந்த பதிலில் சொன்னது போல் இந்த சமயங்களில் அந்த எண்ணமானது அவங்களுடைய ஜீவகாந்தத்தில் பதிஞ்சிருக்கும். ஆனால் அது உயர்ந்த ஆன்மாவாக இருந்தால் உலகத்தில் அதே போன்ற ஒத்த கருத்துடைய மனிதரோட இணைஞ்சு தன்னுடைய நோக்கத்தை தொடர்ந்து நிறைவேற்றி கொள்ளக்கூடிய செயல்களை ஆற்றும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் இது ஒரு மிக சிறப்பான கேள்வியாகவும் பதிலாகவும் அமைந்தது. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.